திமுக எந்த எலெக்ஷன்லையாவது தனியாக நின்று ஜெயிச்சிருக்குதா? ஏன்னா அவரே ஒரு மேடையில் சொல்லியிருக்கிறார், திமுக மேடையில் எனக்கு தூக்கமே வர்றதில்லை அப்படின்னு ஒரு புலம்பியிருப்பார். யார் அந்த சாரு, யார் அந்த திமுக காரு, யார் அந்த திமுக காரில் இருந்த சாரு, யார் அந்த தியாகி, அஜித்குமார் வழக்கில் யார் அந்த அதிகாரி, இப்படி யார் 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 அப்படிங்கிறதுக்கு திமுக தலைவருக்கு விட தெரியுமான்னு தெரியல. அதனாலதான் நெருக்கடிங்கிறார். முப்பதாயிரம் கோடி டாஸ்மார்க் மூலமா வருமானத்தை வர வச்சு ஃபர்ஸ்ட் வருஷமே, அப்ப நாலு வருஷத்துல எத்தனாயிரம் கோடி வருமானம் வந்திருக்கும்? அப்ப நீ எவ்வளவு ஆயிரம் கோடி ரூபாய் வந்து வருமானம் வந்திருக்குது. சிறப்பா ஆட்சி பண்ணிருக்கு. யாருக்காக? சபரீசனுக்காகவும் உதயநிதிக்காகவும் ஆட்சி பண்ணியிருக்கார். இது எல்லாம் தாண்டி இந்த சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய பெண் காவலர்களுக்கு பாதுகாப்பு இருக்கா தமிழ்நாட்டில்? அரசு அதிகாரிகளே லாரி ஏற்றி கொல்லப்படக்கூடிய சூழ்நிலை இங்கே இருக்குது. பதினோரு மணிக்கு வெற்றி பெற்றுச்சுன்னா பதினொன்று அஞ்சுக்கு நீங்கள் மணல் அள்ளுலான்னார். பதினொன்று பத்துக்கு தடுத்தாங்கன்னா மேலே ஏற்றிட்டு போயிடுவான். இன்னைக்கு இருபத்தி மூணாயிரம் இருபத்தையாயிரம் சம்பளம் வாங்குறவனு கொண்டு போய் பதினோராயிரத்துக்கு பதிமூணாயிரத்துக்கு ராம்கி நிறுவனத்துக்கு பத்து பர்சன்டேஜ் கமிஷனுக்கு ஆசைப்பட்டு அடமானம் வச்சிருக்கிறீங்களே, இதுக்கு பேர் என்னன்னு கேட்குறேன் நான். இது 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 வந்து சிறப்பான ஆட்சியான்னு கேட்குறேன் நான் கேட்குறேன் நான். நீங்கள் செத்ததுக்கு அப்புறம் தான் வருவீங்களா? அஜித்குமார் லாக்அப் டெத் செத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியுதா? அறுபத்தஞ்சு பேர் இறங்குறான் கள்ளச்சாராயத்தில், செத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியுதா? இந்த பெண் பாலியல் வன்புணர்வு அந்த வழக்கு, அந்த பெண் பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பெண்கள் பாதி பாதிக்கப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? அஜித்குமார் சொல்றீங்க சாரிங்கிறீங்க, இந்த பெண்ணுக்கிட்ட சொல்லுவீங்க சாரின்னு சொல்லுவீங்களா? அந்த அம்மா சொல்றாங்க, நாங்கள் ஓடி போய் காப்பாற்றலாம்னு நினைச்சா கூட ஒன்றும் பண்ண முடியல, ஏன்னா கரண்ட் அது. சார் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அவன் வீட்டுக்காரனை வந்து டாஸ்மாக் கடை வாசல்ல படுக்க வச்சிருக்கிறீங்க. கள்ளக்குறிச்சியில போலீஸ் ஸ்டேஷன்ல வாசல்ல கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு உட்காந்துக்கிறான். தீவிரவாதின்னு முத்திரை குட்டப்பட்ட ஒரு நபரை வீட்டுக்கு வர வச்சு நீங்க கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாருன்னா முதல்வர், அப்ப இது எந்த மாதிரியான ஒரு மனநிலை?
Narathar media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் பாஜக நிர்வாகி Vivin Baskaran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர்.
தமிழக முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்கிறார், கடந்த நான்கரை ஆண்டுகள் பல நெருக்கடிகளை கடந்து தாண்டி சிறப்பான நல்ல ஆட்சியை இந்த திராவிட மாடல் ஆட்சியானது அரசானது தமிழகத்திற்கு கொடுத்து வருவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நான்கரை ஆண்டுகால ஆட்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் சொன்னது வந்து பாதி உண்மை பாதி பொய். அதாவது பல நெருக்கடிகளை தாண்டி ஆட்சி நடத்திட்டு இருக்கிறார், உண்மைதான். ஏன்னா அவரே ஒரு மேடையில் சொல்லியிருக்கிறார், திமுக மேடையில், காலையில் எந்திரிச்சோன்னே எனக்கு என்ன பண்ணியிருப்பானுங்களோ திமுக காரனுங்கன்னு எனக்கு தூக்கமே வர்றதில்லை அப்படின்னு ஒரு புலம்பியிருப்பார். அது அது அவர் கண்கூட அவர் உண்மையாலுமே கேட்டது. அதாவது பிடிஆர் பழனிவேல்ராஜன் கூட சொல்லியிருக்காரு, முப்பதாயிரம் கோடியை வந்து மகனும் மருமகனும், அதாவது உதயநிதியும் சபரீசனுமே ஆட்டை போட்டாங்க டாஸ்மார்க்லேருந்து, அதனால் டாஸ்மார்க்குக்கு வர வேண்டிய வருமானம் வரல அப்படின்னார். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பொன்முடி, அவர் ஜெயிலுக்கு போகிற சூழ்நிலையில் இருந்தார். அடுத்தது வந்து செந்தில் பாலாஜி டாஸ்மார்க் வழக்கில் அவர் நானூறு நாளுக்கு மேலே ஜெயிலில் இருந்தார். அதே அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ சபரீசன் சபரீசன் பற்றி பேசி வைக்கிறோம் நிறையா. அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர் அந்த சனாதனத்தை ஒழிப்போன்னு அவர் ஒரு பேசி பே பேசியிருந்தார். அப்புறம் சேகர் பாபு, ரவுடி சேகர் பாபு, இது இதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா மா சுப்பிரமணியம், இப்படி இந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகி எல்லாருமே திமுகவுக்கு ப பல வகையில் நெருக்கடி தர்றாங்க. அவங்க ஒன்று பேசுகிறாங்க, அது ஒன்று நடக்குது.
நெருக்கடி தரது அவங்க அமைச்சர்கள் தான்.
அவங்க தான் நெருக்கடி தர்றது, வேற யாரும் தர்றா? பல நெருக்கடிகளை தாண்டினா சார் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதே நீங்கள் தான். உங்களுக்கு யார் நெருக்கடி தர்றான்னு கேட்குறேன். உங்களால், உங்கள் ஆளுகளால் தவிர வேற யாரால் நெருக்கடியாக இருக்கும்? கஞ்சா வழக்கில் ஒருத்தன் கைதாகிறான் ஜாஃபர் அலின்னு சொல்லிட்டு, சரிங்களா? பாலியல் வன்புணர்வில் ஒருத்தன் கைதாகிறான் ஞானசேகரன், பெண் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில். அடுத்து அது பாருங்கள், யார் அந்த சாரு, யார் அந்த திமுக காரு, யார் அந்த திமுக காரில் இருந்த சாரு, யார் அந்த தியாகி. அப்புறம் இந்த அஜித்குமார் வழக்கில், நிகிதா அந்த வழக்கில் பார்த்தீங்க அப்படின்னா யார் அந்த அதிகாரி. இப்படி யார் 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 அப்படிங்கிறதுக்கு திமுக தலைவருக்கு விட தெரியுமான்னு தெரியல. அதனால தான் நெருக்கடிங்கிறார். பல நெருக்கடிகளுக்கு அப்புறம் இந்த அரசாங்கம் இருக்குது. ஆமாம் இருக்குது. ஆனால் நல்லது பண்ணிக்கிறேன்னா யாருக்கு நல்லது பண்ணார்? அவங்க குடும்பத்துக்கு நல்லது பண்ணிக்கிட்டார். முப்பதாயிரம் கோடி டாஸ்மார்க் மூலமாக வருமானத்தை வர வச்சு ஃபஸ்ட்டு வருஷமே, அப்போ நாலு வருஷத்தில் எத்தனாயிரம் கோடி வருமானம் வந்திருக்கும்? நம்ம கண் கூட தெரியுது. பத்து ரூபா வந்து பாட்டிலுக்கு அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னு ஜிபே மூலமாகவே நிறைய ஆதாரப்பூர்வங்களை கோர்ட்டில் வச்சுருக்காங்க. அப்போ நீ எவ்வளோ ஆயிரம் கோடி ரூபாயை வந்து வருமானம் வந்திருக்குது. அப்போ டாஸ்மாக்கு வர வேண்டிய அந்த பாட்டில் வந்து நேரடியாக ஆலையிலிருந்து டாஸ்மார்க், அதாவது திமுக எம்பிக்கள் நடத்தக்கூடிய ஆலையிலிருந்து நேராக அந்த சாராய கடைக்கு வந்து அந்த டாஸ்மார்க்குக்கே போகாமல், வாணி அந்த கழகத்துக்கே போகாமல் நேரடியாக வந்து விற்றுருக்காங்க. முப்பது ரூபாய்க்கு வாங்கி இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கெல்லாம் விற்றுருக்கான். அப்போ அதில் எவ்வளோ கோடி சம்பாரிச்சிருக்காங்க? இந்த வருமானமெல்லாம் யாருக்கு போயிருக்கு? சிறப்பாக ஆட்சி பண்ணியிருக்கு. யாருக்காக? சபரீசனுக்காகவும் உதயநிதிக்காகவும் ஆட்சி பண்ணியிருக்காரு. நிறைய அந்த ஆப் ட்ரௌசர் பசங்க இருக்காங்க இல்லையா, க கலெக்டர் பேரை சொல்லி கையெழுத்து போட்டுக்கிட்டு அவங்க அவங்களுக்காக அந்த ஆட்சி நடந்திருக்குது. புரியுதுங்களா? சிறப்பான ஆட்சி மக்களுக்கு உண்டானதா? மக்கள் இன்னைக்கு எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறான், ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கான்னு கேட்குறேன். பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? அப்புறம் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்கா? சார், அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து எழுபது வயசு பாட்டி வரைக்கும் இங்கே விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி இந்த சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய பெண் காவலர்களுக்கு பாதுகாப்பு இருக்கா தமிழ்நாட்டில்? இடுப்பு பிடிச்சி கிள்ளி வச்சிடறான். திமுக மாநாட்டில் அந்த சப் இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் அவன் சேட்டையை காமிச்சு விட்றான். அப்போ திமுக காரனால எவ்வளவு இங்கே பெரிய பிரச்சனை இருக்குது.
சமீபத்துல ஒரு எஸ்ஐ வெட்டி கொன்ற நிகழ்வும் பார்க்கணும்.
ஆ வெசி வெட்டி கொண்டிருக்கிறாங்க. மணல் கடத்துறது, ஏன்டா மணலை கடத்துறீங்கன்னு கேட்டால் லாரி ஏற்றி கொள்றானுங்க. அரசு அதிகாரிகளே லாரி ஏற்றி கொள்ளப்படக்கூடிய சூழ்நிலை இங்கே இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா செந்தில் பாலாஜி சொல்லியிருப்பார், அதாவது தேர்தல் காலத்தில் சொல்லியிருப்பார், பதினோரு மணிக்கு வெற்றி பெற்றுச்சுன்னா பதினொன்று அஞ்சுக்கு நீங்கள் மணல் அள்ளுலான்னார். பதினொன்று பத்துக்கு தடுத்தாங்கன்னா மேலே ஏற்றிட்டு போயிடுவான். அப்போ அந்த அளவுக்கு கொடுமையான கொடுங்கோலாட்சி நடந்துருக்குது இங்கே. அது அதாவது அந்த நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு மன்னரை பற்றி சொல்லுவோம், அதாவது ரோம் நகரை எரிஞ்சிட்டு இருக்கும்போது பிகில் வாசிச்சுட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்குது இங்கே. மக்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு எவ்வளோ அல்லோடப்பட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு? புகழ் பாடிட்டு உட்காந்துக்கிறாங்க, ஸ்டாலின் தான் சிறப்பான ஆட்சி தந்தாருங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, தூய்மை பணியாளர் இவ்வளோ போராட்டம் பண்ணுறாங்க. ஏன் எட்டி பார்த்துருக்காரா? தூய்மை பணியாளருக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன சொன்னீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனேயும் நாங்கள் வந்து உங்களை எல்லாம் வந்து பணி நிரந்தரம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்களெல்லாம் பார்த்து பேசிட்டு அவங்களுக்காக ஒரு லெட்டர் எழுதுறீங்க. சார், இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து நிறையா வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, எழுபது சதவீதத்துக்கு மேலே. இவங்களை எடுக்கிறது வந்து ரொம்ப தவறானது. இவ இவங்களுக்கு உண்டான உரிமையே வேணும், இவங்களுக்கு அதே வேலையை கொடுங்க, அரசாங்கத்துக்கு உண்டான அரசாங்க வேலையை வச்சுக்கோங்க, ப்ரைவேட்டுக்கு விடாதீங்க அப்படின்னு சொன்னோம். நீங்கள் இன்றைக்கி இருபத்தி மூணாயிரம் இருபத்தையாயிரம் சம்பளம் வாங்குறவனு கொண்டு போய் பதினோராயிரத்துக்கு பதிமூணாயிரத்துக்கு ராம்கி நிறுவனத்துக்கு பத்து பர்சன்டேஜ் கமிஷனுக்கு ஆசைப்பட்டு அடமானம் வச்சுருக்கிறீங்களே, இதுக்கு பேர் என்னன்னு கேட்குறேன் நான். இது இது த இது வந்து சிறப்பான ஆட்சியான்னு கேட்குறேன் நான். இப்போ தெரியுதுங்களா இதனோட அலங்கோலம் என்னன்னு? அதனால தான் அவர் தூக்கம் வர மாட்டேங்குது. இவங்க அதாவது இந்த மந்திரிகளும் எம்எல்ஏக்களும் பண்ணக்கூடிய செயல்னால ஒரு தூக்கம் இல்லை. சிறப்பான ஆட்சி அவங்க மகனுக்கும் மருமகனும் பண்ணிட்டு இருக்கிறார். இன்னைக்கு கூட தூய்மை பணியாளர் ஒருத்தர் வந்து கண்ணகி நகரில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இன்னைக்கு பேட்டி கொடுக்கறத பார்க்குறோம் நம்ம. அவங்களாம் என்ன சொல்கிறாங்க? சார், நாங்கள் ஆறு மாதமாக கேட்டுட்டு இருக்கிறோம், ஆனால் அதிகாரிகள்கிட்ட கேபிள் இல்லைங்கிறானுங்க. எங்ககிட்ட வீட்டுக்கு முந்நூறுரூவா கொடுங்க, நாங்கள் சரி பண்ணி தரோங்கிறாங்க. நாங்கள் ஒரு சிலர்லாம் கொடுத்துருக்குறோம், அப்பவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. கேட்டால் கேபிள் இல்லைங்கிறாங்க, மேலேருந்து வரலங்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் போய் அந்த இறந்த பெண்ணுக்கு வந்து இருபது லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு மூணு நாளில் ரெடி பண்ணி தராங்கிறார். ஏங்க, ஆறு மாசமாக கேட்டுட்டு இருக்கிறவனுக்கு ரெடி பண்ண முடியல, நாலு வருஷம் ஆச்சு உங்களால் சரி பண்ண முடியல. ஒருத்தர் செத்தா தான் மூணு நாளில் ரெடி பண்ணுவீங்களா நீங்கள்? அப்போ செத்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் வருவீங்களா? கேட்குறேன் நான், நீங்கள் செத்ததுக்கு அப்புறம் தான் வருவீங்களா? அஜித்குமார் லாக்அப் டெத்து செத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியுதா? அறுபத்தஞ்சு பேர் இறக்குறான் கள்ளச்சாராயத்தில், செத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியுதா? இந்த பெண் பாலியல் வன்புணர்வு அந்த வழக்கு, அந்த பெண் பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பெண்கள் பாதி பாதிக்கப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? அஜித்குமார் சொல்றீங்க சாரிங்கிறீங்க, இந்த பெண்ணுக்கிட்ட சொல்லுவீங்க சாரின்னு சொல்லுவீங்களா? லாக்அப் டெத்து இருபத்தி ஆறு. இந்த மாதிரி அது அஜாக்கிரதையினால, மின்சார வாரியத்தினோட அஜாக்கிரதையினால எவ்வளோ டெத்து சார். அந்த உயரை பார்க்குறோம் டிவியில் பார்க்கும்போது அப்படியே தண்ணிக்குள்ளே கிடக்குது அது. அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த அம்மா என் கண்ணு முன்னாடி துடி துடிச்சு இறக்குறாங்க, நாங்கள் ஓடி போய் காப்பாற்றலாம்னு நினச்சா கூட ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா கரண்ட், அது தண்ணி பூரா கரண்ட் பரவி கிடக்குது, நாங்கள் போக முடியல. அதாவது அதை பார்க்கக்கூடிய வேதனை இருக்குது சார். ஒரு அம்மா கண்ணு முன்னாடி இறக்கும்போது காப்பாற்ற முடியலங்கிற வேதனை இருக்குது பாருங்க. அது எவ்வளோ துயரங்கிற அந்த பெண் பேசும்போது தெரியுது. அப்போது அந்த ரெண்டு குழந்தை இருக்குதுங்க. நாங்கள் போய் உங்கள் உங்கள் வீட்டுக்காரருக்கு அரசாங்க வேலை தர்றேன், எத்தனை நாளைக்கு இந்த நாடகத்தை நடத்துவீங்கன்னு கேட்குறேன் நான். இதே திமுக குடும்பத்தில் எவனுக்காவது நடந்திருந்தா நீங்கள் இப்படித்தான் பேசுவீங்களா ஸ்டாலின் அவர்களேன்னு கேட்குறோம் நாங்கள். அதே தான் அந்த இதுக்கும் கேட்குறோம். அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பெண் பாலி பாலியல் கொடுமை நடந்தது இல்லையா, அதே மாதிரி ஒரு நிகழ்வு முதல்வருடைய குடும்பத்தில் நடந்தா இப்படித்தான் பண்ணுவாரா, இப்படித்தான் கேட்பாரா? அஜித் குமார் மாதிரி ஒரு ஆள் லாக்அப் டெத் நடந்தோடனே சாரிமா அப்படின்னு கேட்டீங்கல்ல, உங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இறந்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி லாக்அப் டெத்தில் சாரிமா அப்படின்னு கடந்து போயிருவீங்களா? அப்போ நீங்க ஒன்றும் இல்லை, செந்தில் பாலாஜி சார் லஞ்சம் வாங்குறாரு, அவரு லஞ்சம் வாங்கி அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. யார் போட்ட கேஸ்? நீங்கள் போட்ட கேஸ் தானே அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. திமுக அரசாங்கம் போட்ட கேஸ் அது, அதில் அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. அதுக்கு ஒரு யூடியூப் சேனல் உட்கார்ற மாதிரி உட்காந்துக்கிட்டு நாங்கள் யார் தெரியுமா, எங்களுடைய அதிகாரம் என்ன தெரியுமா, தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு வீரவசனம் பேசுகிறீங்கல்ல. அப்போ இந்த மாதிரி ஏழைகளுக்காகலாம் உங்கள் மனசு இறகாதா? இன்னைக்கு இந்த தூய்மை பணியாளர் இறந்துருக்கிறார், உடனே இருபது லட்சம் ரூபாயை ஓடுறீங்க. ஏன் அதை முன்ன செய்ய முடியலன்னு கேட்குறேன். ஆட்சி அதிகாரம் சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் விட கொடுமை என்னன்னா, கே என் நேரு சொல்லிக்கிறார், தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களை எல்லாம் வந்து எம்ஜிஆரை விட வந்து மு க ஸ்டாலினுக்கு தான் அதிகம் அதிகப்படியான ஃபேன் இருக்காங்களாம், அதிகப்படியாக நேசிக்கிறாங்களாம். பொன்முடி அவரை கேளுங்க, நேசிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியும். போனால் சேர்த்தெடுத்து அடிக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் போகும்போது ஓட்டு கேட்டு போகும்போது உள்ளேயே விடலை. அவ்வளோ இடத்துல அந்த மக்கள் சண்டை போட்டாங்க. பெருமையாக பேசுகிறார், இன்னைக்கு அதிகப்படியான பெண்கள் நேசிக்கிறாங்களாம். எங்கே நேசிக்கிறாங்க? என் தாய் குலங்களை வந்து நீங்கள் வந்து அதாவது ஆயிரம் ரூபா வாங்க தகுதி உள்ளவர்கள் தகுதி உள்ளவர்கள் பிரித்தவர் அவர், பெண்களை பிரித்து பார்த்தவர் அவர். எப்படி நேசிப்பாங்க சார்? ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அவன் வீட்டுக்காரனை வந்து டாஸ்மாக் கடை வாசலில் படுக்க வச்சிருக்கிறீங்க, குடிகாரனை மாற்றி அந்த குடும்பத்தை நாசம் பண்ணி வச்சிருக்கிறீங்க. எப்படி அவங்க பா உங்களை போற்றி புகழ்வாங்க? குடியாத்தத்துலேயோ வேலூர் பக்கத்துலேயோ ஒரு பெண் வந்து கடிதம் எழுதி வச்சுக்கிட்டு எங்கள் அப்பா குடிகாரராக இருக்கிறாரு, அதனால நான் மன உளைச்சலுக்கு ஆளாகிறேன்னு தூக்கு மாட்டி அந்த குழந்தை தற்கொலை பண்ணிக்கிச்சு. அந்த புக அந்த குழந்தை பாராட்டுமா உங்களை? வரதட்சணை கொடுமை இன்னைக்கு எத்தனை நடக்குது? சட்டம் ஒழுங்கு சீர்கேடு இன்னைக்கு எங்கே போய் கிடக்குது? அதல பாதாளத்தில் கிடக்குது. தீவிரவாத செயல் இங்கே எவ்வளோ வேரூன்றி கிடக்குது. முன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட என்னையே இங்கே வந்து சோதனை பண்ணாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காங்க. கஞ்சா விற்கிறவனை எவனையாவது கட்டுப்படுத்த முடியுதா இந்த அரசாங்கத்தினால? கள்ளச்சாராயம் கடத்து காய்ச்சறவனால எவனையாவது கண்ட்ரோல் பண்ண முடியுதா? கள்ளக்குறிச்சியில் போலீஸ் ஸ்டேஷனில் வாசலில் கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு உட்காந்துக்கிறான், அதை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுதா? இப்படி எல்லாமே முன்னுக்கு பின் முற முரணாக இருக்குது.
இந்த ஆட்சியில தான் பெட்ரோல் குண்டு வீச்சு நம்ம பார்க்கிறோம். ஆளுநர் மாளிகைக்கு முன்பாக பெட்ரோல் குண்டு வீச்சு, பாஜக அலுவலகத்துக்கு முன்பாக.
எங்கள் அலுவலகத்திலே பெட்ரோல் குண்டு வீச்சு, இவங்க தான் பெட்ரோல் குண்டு வீச்சு இல்லை எது நடந்தாலுமே சிலிண்டர் வெடிப்பு தானே பேசுவாங்க இவங்க. ஏங்க, தீவிரவாதியை வீட்டுக்கு வர வச்சு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்த ஒரு முதல்வர் வேற எங்க இந்த உலகத்தில் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ராஜீவ்காந்தின்னு ஒரு பிரைம் மினிஸ்டர் சார், எங்களுடைய நேர் எதிர் கொள்கை கொண்டவங்க காங்கிரஸ். காங்கிரஸ் இந்த இந்த இந்திய தேசத்துட்டு ஒழியணும்னு நினைக்கக்கூடியது பாஜக, புரியுதுங்களா? ஏன்னா அவங்க அவ்வளவு மக்களுக்கு வந்து விரோதமான செயல்கள் செஞ்சுருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த அந்த ஆட்சியினுடைய பிரைம் மினிஸ்டர், ஆனால் கூட பிரைம் மினிஸ்டர் அவர் இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரைம் மினிஸ்டர். நாங்கள் அதனால தான் எதிர்க்கிறோம். பிரைம் மினிஸ்டரை வந்து ஒரு தீவிரவாதி கொல்றான்.
அப்படிப்பட்ட ஒரு தீவிரவாதின்னு முத்திரை குட்டப்பட்ட ஒரு நபரை வீட்டுக்கு வர வச்சு நீங்கள் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாருன்னா முதல்வர், அப்போ இது எந்த மாதிரியான ஒரு மனநிலை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களுடைய மேற்கூரை கரெக்டாக இருக்கா? எத்தனை மேற்கூரை இடிஞ்சு விழுந்து அந்த குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க? நம்ம செய்தி பார்த்துட்டே தானே இருக்கிறோம். இதுக்கு பேர் சிறப்பான ஆட்சியா? இதை விட ஒரு கேவலமான ஆட்சி வேற எங்கே இருக்க முடியுமா? மக்கள் வந்து ரத்த கண்ணீர் இருக்கிறாங்க. என்னைக்குடா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும், bjp ஏடிஎம்கே கூட்டணிக்கு குத்துவோன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம், இருபத்தி ஆறுக்கு அப்புறம் போய் ஓய்வு எடுத்துக்கலாம். நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஆட்சி நடத்தவே வேண்டாங்கிற நாங்கள் போய் ஓரமாக உட்காந்து வேடிக்கை மட்டும் பாருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
அமித்ஷா குறிப்பிட்டிருந்தார், வேரோட புடுங்கி எறியப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் திமுக அரசை. ஆனா அந்த கட்சியில இருக்கக்கூடிய திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ரகுபதி வந்து சொல்கிறார், வேறு எங்க இருக்குன்னு கூட அவரால் கண்டுபிடிக்க முடியாது. ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்ததாக முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் தான் வருவாரு அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறார்.
ரகுபதிக்கு உண்மையிலுமே வெக்கமான சூடு சொரணை இருக்கான்னு தெரில. ஏன்னு கேட்டிங்கன்னா இது என்ன குடும்ப கட்சியான்னு கேட்குறேன் நான். திமுகங்கிற குடும்ப கட்சியா? ஏன் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் கலைஞர் கருணாநிதி இருந்தார், கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின் வந்தார், ஸ்டாலினுக்கு அப்புறம் இப்போ வந்த ரெண்டே வருஷத்துல உதயநிதி முதல்வரா? அப்போ நீங்களாம் எதுக்கு தான் கட்சியில் இருக்கிறீங்கன்னு கேட்குறேன் நான். அப்போ நீங்களாம் ஒரு ஆளே கிடையாதா? அங்கே ஆளுமை மிக்க தலைவரே கிடையாதா? ஃபர்ஸ்ட் கேள்வி இதுதான். அந்த முதல் குடும்பத்தை தவிர வேற யாருமே கட்சியில் கிடையாது. அது கார்பரேட் கம்பெனியா? திமுகங்கிறது கார்பரேட் கம்பெனியா? அதனால தான் எங்கள் அமித்ஷா அவர்கள் சொன்னார், இந்த கார்பரேட் கம்பெனியை வேரடி மண்ணோட பிடிங்கறியணும்னார். வேறு எங்க இருக்குன்னு தெரியாதுன்னா நீங்கள் தான் வேறு. ஊழல் பண்ணுற எல்லாருமே எல்லா இடத்துலையும் பரவி கிடக்குறீங்க. எங்களுக்கு எப்படின்னு பிடுங்க தெரியாதா? ஒரு இடி அனுப்புனாலே நீங்கள்லாம் பயந்து நடுங்குறீங்க. உச்சா போக கூட கூட்டம் நீங்கள். இடி வந்தால் பேண்ட்டில் உச்சா போகிற கூட்டம் இது. இவங்க பார்த்து சொல்கிறாங்க வேறு எங்கே இருக்குன்னு தெரியாது. எங்களுக்கு தெரியும், ஈடிக்கு தெரியாதா எங்கே இருக்குன்னு? அதுக்கு தானே சட்டத்தை கொண்டு வந்துருக்குறோம். முப்பது நாள் ஜெயிலில் இருந்தால் உன் பதவி போகும்னு எதுக்கு சொல்லிக்கிறோம்? உங்களுக்காக தான் சட்டம் தான் அது. திமுகவுக்குன்னே ஒரு சட்டத்தை இயற்றிக்கிறோம்னா பாஜக, அது அந்த சட்டம் தான். முப்பத்தி ஓராவது நாள் ஆட்டோமேட்டிக்காக பதவி போயிடும். நானூறு நாள் ஒரு ஜெயிலில் இருக்கிறார் சார் அமைச்சரா. அவருக்காக புழலில் இருக்கக்கூடிய சாப்பாட்டு வகையெல்லாம் மாற்றுறாங்க. அடையார் ஆனந்த பவன்லேருந்து சாப்பாடு வர்ற மாதிரி லிஸ்ட்டு போடுறாங்க. காலையில் சப்பாத்தி, ரெண்டு இட்லி, பொங்கல், வடை, களி கொடுக்கணும். யார் தப்பு செஞ்சால் களி திங்கணுமாங்க. இப்போ தப்பு செஞ்சு போகிறவனுக்கெல்லாம் வந்து அவருக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சிறை நிர்வாகமே மாற்றுது. எல்லாத்துக்கும் இதுதான் சாப்பாடாம். மத்தியானம் லஞ்சா, அதாவது மீல்ஸ் வெரைட்டி ஐட்டமாக, சாயந்தரம் சப்பாத்தியா. அப்போ எல்லாருமே ஜெயிலுக்குள்ளே போவான். யோசிச்சு பாருங்க, மொத்தமாக திமுக காரன் பூரா ஜெயிலுக்கு போக போகிறான். அதுக்காக இந்த லிஸ்ட்டை மாற்றிட்டானுங்க.
அதனால தான் சொல்கிறார் எங்கள் அமித்ஷா அவர்கள் சொல்கிறார், இந்த கட்சி தமிழ்நாட்டு விட்டு அகற்றப்பட வேண்டும், அப்போ தான் மக்கள் நல்லபடியாக வாழ்வாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இவங்க வந்து இந்த இரண்டு மொழி கொள்கை, தமிழ் தமிழ் இங்கிலீஷை தவிர வேறு எந்த மொழியும் விடமாட்டேன்னு சொன்னாங்கல்ல, அப்போது நீங்கள் சிபிஎஸ்சிலையும் விடமாட்டேன்னு சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? முதல் முதல்வர் என்ன சொல்லணும்? என்னுடைய பள்ளி சன்ரைஸ் ஸ்கூல், நான் அங்கே வந்து ஹிந்தி சொல்லி தர மாட்டேன், அங்கே எப்படி தமிழ் மீடியத்தில் இருக்குதோ, அதாவது தமிழக அரசு நடத்தக்கூடிய பாடத்திட்டத்தில் என்ன இருக்கோ அதைத்தான் நான் சொல்லி தருவேன் அப்படின்னு சொல்ல தைரியம் இருக்கா? எதுக்கு இந்த ரெட்டை வேஷம்னு கேட்குறேன். ஏழை பசங்க படிக்கிற இடத்துல வந்து நீங்கள் தமிழையும் சொல்லித்தர மாட்டீங்க, இங்கிலீஷையும் உருப்படியாக சொல்லித்தர மாட்டீங்க. ஆனால் பணம் கட்டுறவனுக்கு எல்லாம் எந்த மொழி வேணாலும் படிக்கலாங்கிற சுதந்திரம் தமிழ்நாட்டில். வேறு எந்த மாநிலத்தில் இந்த மாதிரி இருக்குன்னு கேட்குறேன் நான். அதனால தான் சொல்கிறோம், இந்த இந்த கட்சி மக்களை சுரண்டி டாஸ்மார்க் கடையின் மூலமாக மட்டுமே ஆட்சி நடத்தக்கூடிய இந்த அரசாங்கம் விரைவில் அகற்றப்பட வேண்டும். திமுக காரன் எங்களுடைய நயினார் நாகேந்திரன் கூட சொல்லியிருந்தார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த தீய சக்தி திமுகவை ஒழிச்சாகணும்னார். நேற்று கூட பேசியிருந்தார். ஏன்னா இது அவ்வளோ முக்கியம்
திமுக எம்பி ஆ ராசா வந்து சொல்றாரு, மோடி அவர்களின் அமைச்சரவையில் இருக்கக்கூடியதுல முப்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் குற்ற பின்னணி உடையவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார்.
சார். குற்ற பின்னணி உடையவர்கள்னா எந்த மாதிரியான குற்ற பின்னணிகள்னு கேட்குறேன் நான். சார், bjp கொடியேற்றிருப்பான் சார், அவன் மேலே ஒரு கேஸு, புரியுதுங்களா? bjp கொடியேற்றிருப்பான், அவனால் ஒரு கேஸு. மண் மண் மண்ணோட ஏற்றிட்டு போகிறான் பாருங்க, மண்ணுலோடு ஏற்றிட்டு போகிறான், தடுத்து நிறுத்தியிருப்பான், அது மேலே ஒரு கேஸு. மக்கள் பிரச்சனைக்காக போராடி இருப்பான், அவன் மேலே கேஸு. குற்றப்பிரிவுனா என்ன பிரிவு? நீங்கள் தான் தொண்ணூ தொட்ட தொண்ணூறுக்கு உச்சநீதிமன்றம் போவீங்களா? போக வேண்டியதானே சார். எங்களுக்கு பயம் இல்லை, மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை, அதனால இந்த சட்டத்தை கொண்டு வந்துக்கிறோம். இந்த சட்டத்தில் எங்ககிட்ட குற்றம் அதிகமாக இருந்தால் நாங்கள் தானே சார் பயப்படணும், நாங்கள் ஏன் இந்த சட்டத்தை கொண்டு வரோம்னு கேட்குறேன் நான். உங்களுக்கு பயம் இருக்குல்ல, அப்போ நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, பயப்படுறீங்க. ஆராசா பயப்படுறாரு, ஏன்னா அவர் டூ ஜி வழக்கில் திருப்பி ஜெயிலுக்கு போக போகிறார். முப்பது நாளைக்கு மேலே இருந்தால் அவர் பதவி போயே போகுது. அந்த பயம் உங்களுக்கு பயமே இல்லை, நீங்கள் தப்பே பண்ணல, ஏன் கவலைப்படுறீங்கன்னு கேட்குறேன் நான். சார், இந்த சட்டம் மக்கள் கொண்டாடுறாங்க சார். ஒரு ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ ஆயிடுறாங்க, அவங்க அமைச்சர் ஆயிடுறாங்க, ஒரு குற்ற வழக்கில் மாட்டிக்கிறாங்க, முப்பது நாள் ஜெயிலில் இருக்கிறாங்க. என்னுடைய அமைச்சர், என்னுடைய தொகுதியினுடைய எம்எல்ஏ, என்னுடைய தொகுதியினுடைய எம்பி ஜெயிலில் இருக்கிறாருன்னு சொல்ல முடியுமா சார்? நான் நான் சொல்ல முடியுமா சார்? யார் சார்? செந்தில் பாலாஜி தான் என் அமைச்சர். அவர் எங்கே சார் இருக்கிறாரு? ஜெயிலில் இருக்கிறாரு சார் அப்படின்னு சொல்ல முடியுமா? நாளைக்கு திமுகவுடைய முப்பத்தி நாலு எம்பி ஜெயிலில் இருப்பாங்க. திமுக அமைச்சர் எல்லா முதல்வரை வந்து எல்லாத்தையும் அமைச்சராகவே வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. திமுக வந்து எம்எல் அவர் ஸ்டாலின் அவர்கள் புழல் ஜெயிலில் போய் சட்டசபை நடத்துவாரா? இல்லை மந்திரியுடைய கேபினெட் மீட்டிங் அங்கே போய் நடத்துவாரா?
இது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு செயல். மக்கள் பிரதிநிதி இருக்க வேண்டிய இடம் மக்களோட மக்களாவே தவிர ஜெயிலில் கிடையாது. குற்றம் பண்ணால் ஜெயிலுக்கு தான் போகணும். அதைத்தான் சொல்லிக்கிறோம் சார். முக்கியமாக சார், இந்த சட்டம் கொண்டு வந்ததே திமுக தான். திமுக காரனுக்கு இப்போ கதி கலங்கி கிடக்குறான், என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏற்கனவே வந்து எங்களுடைய நயினார் நாகேந்திரனும் annamalai அவர்களும் அடித்த அடியில் அவனுக்கு வந்து பேதி மாத்திரையை போட்டுக்கிட்டு கிடந்தானுங்க. இப்போ இதுக்கு என்ன மாத்திரைன்னே தெரில. ஏன்னா இது அடிமடியிலே கை வச்சாச்சு. ஏன்னா இவங்க இருக்கிறவன் மேலெல்லாம் சார், எங்கள் மேலே குற்றச்சாட்டு நான் சொல்லிட்டேன் என்னென்னு, இவனுக்கு மேலே என்ன சார் குற்றச்சாட்டு? கஞ்சா கடத்தியிருப்பான் சார், சரிங்களா? மெத்தப்பட்டவன் கடத்தியிருப்பான், பெண்களை வந்து பாலியல் வன்முறை பண்ணியிருப்பான், புரியுதுங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊழல் வழக்கில் மாட்டியிருப்பான், மக்களுடைய ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சி சொத்து சேர்த்திருப்பான், கவர்மெண்ட் இடத்த ஆட்டையை போட்டிருப்பான், கவர்மெண்ட் சொத்தை எடுத்திருப்பான். இதுதான் அவன் அவனோட பிரச்சனை. புரியுது? அதனால தான் பயப்படுறான். எங்கள் மேலே அப்படி கிடையாதே. நாங்கள் எங்கள் ஒரு பக்கம் போராட்டம் பண்ணியிருப்போம், ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்போம், மக்களுக்கு உண்டான பிரச்சனைக்காக நின்றுப்போம். அதனால எங்கள் மேலே கேஸ் போட்டிருப்பாங்க. அந்த வழக்கு நாங்கள் தயார், சந்திக்க தயார். ஆனால் நீங்கள் சந்திக்க தயாரான்னு கேட்குறேன். நீங்கள் நீங்கள் வந்து உண்மையாலுமே உங்ககிட்ட பயம் இல்லைன்னா, உங்கள் மடியில் கனம் இல்லைன்னா, நீங்கள் உண்மையாலுமே வந்து குற்றமே செய்யாதவர்னா, அப்பழுக்கற்ற உத்தமர்னா, காந்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்பழு காந்தி தான் உத்தமருங்கிறோம். காந்தினா ஏன் பயப்படுற? ஆதரவு விடு. எதுக்கு பாராளுமன்றத்தில் வெளியே போய் கூக்குரல் விட்டுருக்கிறீங்க? இந்த சட்டத்தை எதிர்த்து நாங்கள் போராடுவோன்னு என்னத்துக்கு சொல்கிறீங்கன்னு கேட்குறேன். நீங்கள் தப்பு பண்ணல, நீங்கள் எதுக்கும் பயப்படல, அப்புறம் என்ன கவலை? குற்றம் நாங்கள் தானே அதிகம் பண்ணிக்கிறோம், நாங்கள் கவலைப்படுறோம் சார். அது வரட்டும். bjp அமைச்சர்கள் ராஜ அது ஜெயிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் ராஜினாமா பண்ணுறோம். ஏன் கவலைப்படுற நீ? ஆராசாவுக்குமே கேட்குறேன், ஏன் கவலைப்படுறீங்கன்னு கேட்குறேன் நான். உங்கள் நீங்கள் அப்பழுக்குற்றா இருந்தால் இந்த சட்டத்தை உள்ளே வந்து முதல் ஆதரவு என்னுடைய ஆதரவுன்னு சொல்லுங்கள். bjp ஜெயிலுக்கு போட்டு பார்த்துக்கலாம்.
கே நேரு சொல்கிறார், எங்களை எதுவும் பண்ண முடியாது, பதினைந்து ஆண்டுகளாக இவங்க பேசி பேசி எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்லி குறிப்பிடுகிறார். எங்களுக்கு யாரும் போட்டியே இல்லை, வரக்கூடிய தேர்தலில் நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம்னு சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி?
அதாவதுங்க, கே என் நேருக்கு உண்மையாலுமே வந்து மூளை குழம்பிருச்சுன்னு நினைக்கிறேன். பதினஞ்சு ஆண்டுகளாக இவங்க தான் இருந்தாங்க. பத்து ஆண்டுகளாக அந்த அம்மா அம்மையார் சொன்னாங்க, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஆட்சிக்கே வர முடியாதுன்னாங்க. மறந்துட்டார் போல இருக்குது. பத்து வருஷம் எங்கே இருந்தாங்க இவங்க? அந்த அம்மா அப்போலோவில் அட்மிட் பண்ணும்போது தான் இவங்க அப்பாடா அப்படின்னு இருந்தாங்க. புரியுதுங்களா? அம்மையார் இருக்கும் வரை திமுகங்கிற கட்சி தீய சக்தி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலையில் இருந்தது. அப்படி அடுக்கி ஒடுக்கி வச்சுருந்தாங்க. பாராளுமன்ற தேர்தலில் ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியல அந்த அம்மையார் இருக்கும்போது. இவங்கெல்லாம் இன்றைக்கி வாய் பேசுகிறாங்க. அப்போல்லாம் எங்கே போனாங்க இவங்க? ஆட்சி அமைக்க முடிஞ்சுதா? இருக்கிற இடம் தெரிஞ்சுதா இவங்க? கே என் நேரு இருக்கிற இடம் தெரிஞ்சுதா?
அப்புறம் சொல்கிறார், பதினஞ்சு வருஷமாக எங்களை யாரும் அசைக்க முடியாது. பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் நீங்கள் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் தான் வந்திருக்கிறீங்க நீங்கள். அப்போ அதை வரையும் சொல்கிறார், கூட்டணியில் வந்து இவங்க இல்லைன்னா இவங்கெல்லாம் ஜெயிக்கவே முடியாது. நீங்கள் தனியாக நின்று ஜெயிச்சிருவீங்களா? திமுக எந்த எலெக்ஷன்லையாவது தனியாக நின்று ஜெயிச்சிருக்குதா? யார் மேலேயோ யாரோ கூ சவாரி போவாங்க அப்படிங்கிறார். நீங்கள் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறேன். நீங்கள் கட்சி தொடங்கினதுலேருந்து இது வரைக்கும் ஒரு தடவையாவது தனிச்சு நின்றுருக்கிறீங்களான்னு கேட்குறேன் நான். தனித்து நின்னா டெபாசிட்டே வாங்க மாட்டீங்க. நீங்களா சொல்கிறீங்க சார், நாங்கள் bjp ஏடிஎம்கே சந்தர்ப்பவாத கூட்டணி ஏதோ கூட்டணி நாங்கள் பேசிக்கிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களுக்கு என்ன கவலை? ஏன் கவலைப்படுறீங்க? நீங்கள் தனிச்சு நில்லுங்க, தைரியம் இருந்தால். பதினஞ்சு வருஷமாக நீங்களே இவரே சொல்கிறாள், பதினஞ்சு வருஷமாக ஒன்றும் பண்ண முடியலன்னு. தனிச்சு நில்லுங்க பார்ப்போம். எதுக்கு எல்லாத்தையும் கூட்ட கூட்டணி கூட்டிக்கிட்டு திருமாவளவனுக்கு பதினஞ்சு கோடி இருபத்தஞ்சு கோடி கொடுத்துக்கிட்டு, கம்யூனிஸ்ட்டுக்கு இருபத்தஞ்சு கோடி கொடுத்துக்கிட்டு, இந்த கொங்கு மக்கள் கட்சி ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு கூட இல்லை, அவருக்கு இருபது இருபத்தஞ்சு கோடி கொடுத்துக்கிட்டு, திருமாவளவன் அவருக்கு இருபத்தஞ்சு கோடி கொடுத்துக்கிட்டு எதுக்கு இந்த பொழப்புன்னு கேட்குறேன் நான். இத்தனை பேத்துக்கு இத்தனை காசை கொடுத்து கூட்டணியில் வச்சுக்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்குறேன் நான். நீங்கள் தான் பாஞ்சு வருஷம் சிறப்பாக ஆட்சி பண்ணக்கூடிய கூட்டணி தானே, முதல்வராக இவர் தானே வரப்போகிறாரு, எதுக்கு உங்களுக்கு கவலை? தனிச்சு நில்லுங்க, தைரியம் இருந்தால் தனிச்சு நில்லுங்க. நாங்கள் நின்றுக்கிறோம், பாஜக ஏடிஎம்கே நின்றுக்கு தனிச்சு, உங்களால் நிற்க முடியுமான்னு கேட்குறேன் நான். இவரெல்லாம் சார், அதாவது சார் ஆட்சிக்கு வந்தால் எல்லாம் மறந்துடுவாங்க சார். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு நாடக கோஷ்டி திமுக.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி பிரதர்.